Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. பாடகி சுசித்ரா நடிகை ஆண்ட்ரியாவுடைய சொத்து மற்றும் நகை விவரங்கள் பற்றி அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்நியன் படத்தில் இடம்பெற்ற கண்ணும் கண்ணும் நோக்கியா பாடல் மூலமா பின்னணி பாடகியா அறிமுகமானவங்க ஆண்ட்ரியா. இவங்க பச்சைக்கிளி முத்துச்சரம் படம் மூலமா நடிகையாகவும் அறிமுகமானாங்க. தொடர்ந்து பல படத்துல நடிச்சு அசத்தின இவங்க கடைசி அரண்மனை படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அதிகமா படங்கள்ல நடிக்கல. பட வாய்ப்பு குறைந்ததால சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய இவங்க பல சர்ச்சைகள்ல சிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் பிரபல பாடகி சுசித்ரா லீக்ஸ் அப்படின்ற பேர்ல பிரபலங்களுடைய முகம் சுளிக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இதுல ஆண்ட்ரியா வந்து தன்னை விட வயது குறைவான அனிருத்தோட நெருக்கமாக இருக்கக்கூடிய போட்டோவை வெளியிட்டு சர்ச்சை கிளம்புச்சு. பட வாய்ப்புகள் குறைந்தாலும் பாடுறது மூலமா ஆண்ட்ரியா வந்து கோடிகளை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. சுசித்ரா வந்து இப்போ தனுஷ், ஐஸ்வர்யா, விஜய், த்ரிஷா இவங்களை பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆண்ட்ரியா கிட்ட நீங்க நினைக்கிறத விட இருநூறுல இருந்து முந்நூறு மடங்கு சொத்து இருக்கிறதாகவும் இருநூறு வைர நகைகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நகைகள் எப்படி கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டை சோதனை பண்ணா பல பேரும் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ரியா கிட்ட மினி கூப்பர் கார் இருக்கதாகவும் இது எப்படி வந்தது அப்படின்ற கேள்வியும் சித்ரா வந்து சுசித்ரா வந்து வெளியிட்டிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.